அஹ், கு- முக்கியமானது. அது நம்ம அண்டை நாடுகளில் வந்து சுதந்திரம் அடைந்த பிறகு கூட பல புரட்சிகள் நடந்துள்ளது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்தாலும் எல்லாரும் ஒருங்கிணைந்து அமைதியான முறையில் நாம் சுதந்திரத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக நமது முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் ஒரு புத்தகத்தில் சொல்கிறார்கள், சின்ன குழந்தைகள், அதாவது ஐந்து வயதுக்குள் உள்ள குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு வந்து நாம் என்ன போதிக்கின்றோமோ அது வந்து அது வந்து அவருடைய வாழ்நாள் பூராம் ஞாபகம் வைத்துப்பார்கள். இப்பொழுது கூட நம்ம குழந்தைகள் வந்து இந்த உறுதிமொழி எடுக்க சொன்னார்கள். இந்த உறுதிமொழியை வந்து ஒவ்வொரு வாசகம் பார்க்கும்போது அது எவ்வளவு ஆழமானது என்பதை அதுகள் புரிந்து புரிந்து வைத்துக் கொண்டு கொண்டால் வாழ்நாளில் அவர்களுடைய ஒழுக்கம் அவங்களுடைய உயர்வுக்கு முக்கிய பங்களிக்கும். இந்த மாதிரி ஒரு சிந்தனைகளை நமது சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் இவர்கள் தான் இந்த சின்ன குழந்தைகளை உருவாக்குகின்றார்கள். அதுதான் வருங்காலத்தில் வந்து ஒரு பெரிய தலைவர்களாகவோ சயின்டிஸ்டாகவோ உருவாகிறார்கள். ஆக உங்களுடைய பணி இந்த, அதாவது இந்த ஸ்கூல் வந்து Little Flower primary and primary school, அதாவது சின்ன குழந்தைகள் இங்கே இங்கே உள்ள விஷயங்கள் தான் வந்து வந்து கடைசி வரைக்கும் போகும். இப்போ நாங்கள் கூட சின்ன பையனாக இருக்கும்போது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தோம் அந்த காலத்தில். அப்போலாம் வந்து இந்த அளவு ஒரு இவ்வளோ இவ்வளோ எழுச்சி இல்லாமல் வந்து கொ- கொண்டாடப்படவில்லை. ஆனால் இது வந்து இப்போ நான் இன்னைக்கு பார்க்கும்போது வந்து என்னுடைய பழைய காலத்து நினைவுகளும் வருது. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நம்ம வந்து கற்றுக் கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை வந்து மேன்மேலும் பிள்ளைகளுக்கு இன்னும் நல்ல டிசிப்ளினை வந்து க கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா இப்போ நிறைய ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மோதல்கள்லாம் உருவாகியிருக்கு. அதை சின்ன குழந்தைகள் நம்ம வந்து கல் அவங்கள உருவாக்கி விட்டோம்னாக்கா அது அப்படியே நல்ல முறையில் இதாகும். அடுத்தபடியாக வந்து குழந்தைகள் வந்து கொடுக்கும் சில பொறுப்புகள் இருக்கிறது. என்னென்னா, கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக. இங்கே இவங்க என்ன சொல்லித் தராங்களோ அந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். நம்மளுடைய சுற்றம் நட்பு எல்லாத்துக்குமே அதை வந்து நம்ம வந்து இது இது பண்ணணும். அது அப்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு முன்னுதாரணமாக நம்ம அமைக்கணும். எங்கே இந்த பிள்ளை எங்கே படித்த ஸ்கூலு அப்படின்னாக்கா லிட்டில் ஸ்கூலில் படித்த பிள்ளைங்களை வந்து ஒரு நம்ம தனித்தன்மையை உருவாக்கணும். அதுக்கு ஆசிரியர் பெருமக்கள் வந்து அதை பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி எனக்கு கொடுக்கப்பட்டது வந்து சிறப்புரை கிடையாது, வாழ்த்துறை. வாழ்த்துறைன்னா இந்த ஸ்கூல் இப்போ வந்து இந்த பிள்ளைங்கள் நல்ல முறையில் வந்து வருங்காலத்தில் உருவாகணும். ஏன்னா இந்த ஸ்கூல் வந்து ஆயிரத்தி
Two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three. Next, change.
One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, seven, eight, eight, seven, six, five, four, three. Next change. Hands up. Chair clap. One, two, three, one, two, three, one, two, three.
நமது இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவிற்கு இங்கே லிட்டில் ஸ்டார் நர்சரி பள்ளியில் கொடியேற்றி சிறப்புரையாற்ற வந்திருக்கும் நாற்பத்தொம்போதாவது வார்டு கவுன்சிலர் நமது அலி ஷேக் மன்சூர் அவர்களை வருக வருக என்று வரவேற்று இந்த பொன்னாடையை அவர்களுக்கு பரிசாக அளிக்கிறேன். எனது அழைப்பை ஏற்று என்னுடைய நண்பரும் யூகோ வங்கியின் சீனியர் மேனேஜர் ரிட்டையர்டு திரு ஹரிச்சந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்கிறது. அதுபோல் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக என்னையும் வரவேற்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு இந்த நிர்வாகத்துக்கு மிகவும் பெரிய ஒரு நன்றி சொல்லி, இன்னைக்கு ஆசாத் ஸ்கூலில் கொடியேற்றுவதற்கு ஃபோன் அடித்து கொண்டே இருக்கிறதுனால நான் என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு சிறப்பாக சென்றடைகிறேன்.
Seven, six, five, four, three. Next change. One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three. Next change. One, two, three, four, five, six, seven, eight, eight.
My brothers and sisters, I love my country and I am proud of its rich and varied heritage. I shall always try to be worthy of it. I shall give respect to my parents, teachers and elders and treat everyone with courtesy to my country and my people. I pledge my devotion in their well-being and prosperity alone lies my happiness. Jai Hind. Order.